கழக ஆட்சியில் பல்வேறு துறைகள் ஊழல் நடைபெற்றிருந்தது அந்த ஊழல் நடைபெற்ற என்னென்ன ஆதாரங்கள் வேணுமோ அதையெல்லாம் நாங்கள் இந்த புத்தகத்தில் முழுமையான விவரங்கள் நாங்கள் கொடுத்திருக்கிறோம் நான் குறிப்பிட்ட துறைகளில் ஒவ்வொரு துறையிலும் எத்தனை ஆயிரம் கோடி ஊழல் நடைபெற்றது என்ற விவரம் முழுமையாக இந்த புத்தகத்தில் இடம்பெற்று ஆதாரத்தோடு இடம்பெற்றுகின்றது இதை ஆனது ஒரு இடத்தில் கோரிக்கை வைத்திருக்கின்றோம் இந்த நாலரை ஆண்டு காலத்தில் பல்வேறு துறைகளில் நடைபெற்ற நாலு லட்சம் கோரியை இதை ஒரு விசாரணை கமிஷன் அமைத்து விசாரிக்க வேண்டும் இந்த விசாரணை கமிஷனுக்கு உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம் பட்டியல் அடங்கின்ற விவரங்களை எல்லாம் விசாரணை கமிஷன் ஒன்று அமைக்கப்பட்டு இந்த விசாரணை கமிஷனுக்கு ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியை நியமிக்க வேண்டும் என்று நாங்க வலியுறுத்தி இருக்குற கேட்டு கேட்டவர்கள் பதிலளித்து விட்டது இப்போ இதற்கு என்னென்ன அளவுங்க அதை கேட்க மாட்டேங்க அளவிட்டு நீங்க வேற விதமா கேட்கறது அவ்வளவு பொருத்தமா இருக்காது நாங்க ஏற்கனவே நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதிலளித்து விட்டோம் எம்ஐ வழக்கு போட்டாங்க உயர் நீதிமன்றத்தை வழக்கு நடத்தணும் சொன்னாங்க வழக்கு போட்டவங்க ஆர் எஸ் பாரதி திரும்ப சொன்னாங்க நிரபராதி நிரூபித்து தாங்க நிக்கிறோம் ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்தது வந்து பல்வேறு துறைகளில் நடைபெற்றது எங்க பேர் சொல்லுங்கள இன்னைக்கு ஈடி இரண்டு முறை ஒரு துறையில பல்வேறு ஊழல் நடைபெற்றது என்று சுட்டிக்காட்டி அரசுக்கு அறிக்கை அனுப்பப்பட்டிருக்கு அந்த அறிக்கை அடிப்படையில் ஆதாரத்தோட அறிவிச்சு கொடுத்திருக்கிறாங்க இன்னும் எஃப்ஐஆர் போர்ட்ல இருந்து அரசாங்கம் அதை என்னன்னு கேளுங்க அத கேட்க மாட்டேங்க அதே போல கிட்னி முறைகேடு இந்த அரசாங்கமே கண்டுபிடிச்சு அதுக்கு ஒரு குழு போட்டு குழு போய் ஆய்வு செய்து முறைகேடு நடந்தது உண்மை என்று அரசுக்கு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு இதுவரைக்கும் என்ன நடவடிக்கை அது யாருடைய மருத்துவமனை திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய அதனால நடவடிக்கை எடுக்கல இதையெல்லாம் கேள்வி கேளுங்க இதற்கு விவாதம் ஒரு தயவு செய்து நண்பர்கள் ஒரு டிவி ஆகுது ஒரு தொலைக்காட்சியாவது இந்த கிட்னி முறைகேடு நடந்தது விவாதம் மேடை எங்க தும்புனா அதிமுக தும்புனா வாதமாட வைக்கிறீங்க இரும்புனா வாதமாட வைக்கிறீங்க இவ்வளவு பெரிய நிகழ்வு தமிழகத்திலே நடைபெற்றிருக்குது ஒரு கொடுமையான நிகழ்வு வறுமையை பயன்படுத்தி பணத்தாசை காட்டி அந்த ஏழைகள் வந்து கிட்டி முறைகேடு இருக்குது கிட்டி திருடி இருக்காங்க இதுக்கு என்ன நடவடிக்கை இந்த அரசு எடுத்தது இன்னைக்கு மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துருக்குது அப்படி தமிழ்நாடு அரசு என்ன நடவடிக்கை எடுத்து இந்த முதலமைச்சர் என்ன நடவடிக்கை தொடர்ந்து ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நம்முடைய விஞ்ஞான கல்வி நம்முடைய மாணவர்கள் திறமையான மாணவராக உலகத்தரத்திற்கு ஏற்ற கல்வி விஞ்ஞான முறையில் கொடுக்க வேண்டியதற்காக புரட்சி தலைவி அம்மாவுக்கு சிந்தனையில் மடிக்கடி திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும் அதிமுக ஆட்சி இருக்கின்ற வரைக்கும் சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் மடிக்கணும் மாணவர்கள் கொடுத்தோம் திராவிட முன்னேற்ற கழக அரசு நாலாண்டு காலமாக கிடப்பட போட்டு எப்பொழுதுதான் அந்த மடிக்கணி கொடுப்பதாக அறிவித்து முதல் கட்டமாக கொடுத்திருக்க செய்தி வந்திருக்கு நாங்க பார்த்தேன் இத கொடுப்பதில் நாங்க வரவேற்க எந்த மாற்று கருத்து ஏன்னா இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்த திட்டம் அந்த திட்டத்தை இவர் இப்பதான் கடைபிடிக்கிறாங்க இதை ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டவாறு இந்த ஆட்சி அமைந்தவுடன் மாணவ செல்வங்களுக்கு இந்த மடிக்கணினி கொடுக்கப்பட்டிருந்தா பயனுள்ளதா இருந்தது சரி எப்படி நடைபெறுகின்ற தேர்தலில் வாக்கு தேவை அதற்கு தான் இந்த லேப்டாப் ஒழிய மாணவன் நலனுக்காக கொடுக்கல மாணவனுக்கு நன்மை கிடைப்பதற்காக கொடுக்கல அப்படி கொடுக்குவதாக இருந்தால் இந்த அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்லூரி திறப்பதற்கு முன்பு கல்லூரி திறந்த முறை கொடுத்திருந்தா கூட பரவாயில்ல அப்பவும் கொடுக்கல அப்ப கல்லூரி சேர்ந்த மாணவர்கள் கடன் உடனே வாங்கி லேப்டாப்பை வாங்கி படிச்சிட்டு இருக்கிறாங்க அதாவது இன்னைக்கு மூன்று ஆண்டு நிறைவு பெற போகுது இன்னும் ரெண்டு மாசத்துல மூன்று ஆண்டு நிறைவு பெற்று மாணவர்கள் வந்து வெளியே போறாங்க அப்போ இந்த லேப்டாப் கொடுக்குறீங்க அதனால என்ன பையன் ஆக இந்த அரசோடைய நோக்கம் என்ன தேர்தலில் அவருடைய வாக்கு கிடைக்கணும் அதுதான் நோக்கம் மாணவர்களுக்கு நல்லது செய்த நன்மை செய்த நோக்கவே இல்லை அப்படி உண்மையிலேயே மாணவர்களுக்கு நல்லது செய்வோம் கோரிக்கை ஏற்பட்ட உடனே நாங்க கோரிக்கை வச்சோம் நீங்க தொடர்ந்து நம்முடைய மாணவ செலுக்கு அண்ணா தீவுக்கு ஆட்சியில் வழங்கி வந்த அந்த லேப்டாப் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம் அந்த கோரிக்கை ஆண்டு காலம் கொடுத்திருக்கலாம் தேர்தல் நோக்கி தான் இந்த அரசு பயணம் பண்ணிட்டு இருக்குது மக்களுக்கு நன்மை செய்வதற்காக கொடுக்கல மக்கள் படிக்கின்ற கஷ்டத்தை பார்த்து கொடுக்கல அறிகின்ற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மக்களுடைய செல்வாக்கு இழந்து விட்டார்கள் தோல்வி பயம் வந்துட்டது அதுல எப்படி எப்படி எல்லாம் இந்த மக்களை ஏமாற்றி விஞ்ஞான முறையில் அவருடைய வாக்குகளை பெறுவதற்கு தான் தந்திரமா இந்த ஸ்டாலி அவர்கள் இந்த அறிப்பை வெளியிட்டு இருக்காங்க அதன் அடிப்படையில் தான் குடும்ப அட்டைக்கு இன்றைய தினம் மூவாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க ஏற்கனவே திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியில் இருக்கின்ற பொழுது நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் அதிமுக ஆட்சி நடைபெற்ற போது குடும்ப அட்டைக்கு ஏன் இரண்டாயிரத்தி ரூபாய் கொடுக்கறீங்க ஐயாயிரம் ரூபாய் இதே முதலமைச்சர் அன்றைதான கோரிக்கை வைச்சார் அந்த அடிப்படையில் தான் நான் பதினஞ்சு நாளுக்கு முன்பாகவே என்னுடைய எழுச்சி பயணத்தின் போது கூட்டத்தில் தெரிவித்தேன் திரு ஸ்டாலின் அவர்களே நீங்க ஐயாயிரம் ரூபா குடும்ப அட்டை கோரிக்கை வச்சீங்க அது அடிப்படையில இந்த மூன்று ஆண்டு காலமாக பொங்கல் தொகுப்பு தான் வழங்கப்பட்டது பொங்கல் பரிசு கொடுக்கல அதன் அடிப்படையில இது உங்களுக்கு இறுதி ஆண்டு இனிமேல் திமுக ஆட்சிக்கு வருவது என்பது இயலாத காரியம் கடைசியிலாவது மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கின்ற அடிப்படையில் எல்லா குடும்பத்துக்கும் ஐயாயிரம் வழங்க வேண்டும் நீங்க வைத்த கோரிக்கை வந்திருக்கு எனக்கு தெரியல அது முழு உரம் கிடைத்த பிறகு அதுக்கு உண்டான பதில் சொல்றேன் தாங்க எல்லாமே தேர்தலை நோக்கி கொடுக்கப்பட்ட அறிவிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் நிறைவேற்ற முடியாத அறிவிப்புகள் எல்லாம் அறிவிச்சாங்க அறிவிச்சபடி அந்த தூய்மை பணியாளர்கள் கேட்கிறாங்க இந்த அரசாங்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் என்னென்ன வாக்குறுதி கொடுத்தீங்களோ அந்த வாக்குறுதி அடிப்படையில் தூய்மை பணியாளர்கள் வந்து அரசாங்கத்தை கேட்கறாங்க அவர் கேட்கறது நியாயம் தானே நீங்க கொடுக்கப்பட்ட வாக்குறுதி தானே கேட்கறாங்க நீங்க கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அடிப்படையில் தான் நாங்கள் வாக்களிச்சோம் நீங்க முதலமைச்சர் ஆகிருக்கிறீங்க உடைய ஆட்சி வந்திருக்குது அதனால நிறைவேற்றணும் அவர்கள் போராட்டம் நடத்திருக்காங்க ஆனா இந்த அரசாங்கம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை எப்பொழுதும் நிறைவேற்றிய சரித்திரம் கிடையாது திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அதுபோல ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அறிவிச்சாங்க அதுல நாலில் ஒரு பங்கு கூட நிறைவேற்றல இதுதான் உண்மை யதார்த்தம் இது மட்டும் இல்ல இன்னைக்கு தமிழகத்துல பல போராட்டம் நடத்துறது விவசாயிகள் போராட்டம் தொழிலாளர் போராட்டம் செவிலியர் போராட்டம் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் தூய்மை பணியாளர் போராட்டம் இப்படி எல்லா தரப்புமே இன்னைக்கு போராட்டத்துக்கு வந்துட்டாங்க வீதியில வந்து போராடிட்டு இருக்காங்க இன்றைக்கு தமிழகம் ஒரு போராட்ட களமாக மாறிவிட்டது இந்த ஆட்சி விரைவில் அகற்றப்படும் என்று இதில் இருந்து தெரிகிறது பொது திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்படுக கூட்டணி அதிக இடங்களில் வென்று இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெருமையோடு ஆட்சி அமைக்கும் இவ்வளவு பெரிய ஊழல் எந்த மாநிலத்தில் நடக்கல தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்குது அதுக்கெல்லாம் மக்கள் உரிய தீர்ப்பை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அளிப்பாள் என்று சொல்லி அனைத்து ஊடகங்களுக்கும் நன்றி வணக்கம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பல்வேறு துறைகள் ஊழல் நடைபெற்றிருந்தது அந்த ஊழல் நடைபெற்ற என்னென்ன ஆதாரங்கள் வேணுமோ அதையெல்லாம் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம் இந்த புத்தகத்தில் முழுமையான விவரங்கள் நாங்கள் கொடுத்திருக்கிறோம் குறிப்பிட்ட துறைகளில் ஒவ்வொரு துறையிலும் ஆயிரம் கோடி நடைபெற்றது என்ற விவரம் முழுமையாக இந்த புத்தகத்திலே இடம்பெற்று ஆதாரத்தோடு இடம்பெற்றுக்கின்றது இதை கொடுத்திருக்கிறோம் ஆன ஒரு இடத்தில் கோரிக்கை வைத்திருக்கின்றோம் இந்த நாலரை ஆண்டு காலத்தில் பல்வேறு துறைகளில் நடைபெற்ற நாலு லட்சம் கோடியை இதை ஒரு விசாரணை கமிஷன் அமைத்து விசாரிக்க வேண்டும் இந்த விசாரணை கமிஷனுக்கு உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமிக்க வேண்டும் என்று கோரிக்கை இல்ல என்ன அடிப்படையிலோ அதுக்குத்தான் இந்த பட்டியல் அடங்கின்ற விவரங்களை எல்லாம் விசாரணை கமிஷன் ஒன்று அமைக்கப்பட்டு இந்த விசாரணை கமிஷனுக்கு ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியை நியமிக்க வேண்டும் என்று நாங்க வலியுறுத்தி இருக்குற கேட்டு இதெல்லாம் ஏற்கனவே கேட்டு அதுக்கு பதில் அளித்து விட்டது இப்ப இதற்கு என்னென்ன அளவுங்க அதை கேட்க மாட்டேங்கிறீங்க அளவிட்டு பண்ணி நீங்க வேற விதமா கேட்கறது அவ்வளவு பொருத்தமா இருக்காது நான் ஏற்கனவே நீங்க கேட்ட கேள்விக்குலாம் பகுதி நீ போட்டோம் எம்ஐ கூட வழக்கு போட்டாங்க உயர் நீதிமன்றத்தில் நான் வழக்கு நடத்துறதுன்னு சொன்னேன் வழக்கு போட்டவங்க ஆரோஸ் பாரதி திரும்பப்பறேன் சொன்னாங்க நிரவராரின்னு நிரூபிச்சுதாங்க நிக்கிறோம் ஆனா இராவிட முன்னேற்றங்களும் ஆட்சி வந்தது வந்து பல்வேறு துறையில் நடைபெற்றிருக்குது எங்க கூட சொல்லுங்களேன் இன்னைக்கு ஈடி இரண்டு முறை ஒரு துறையில பல்வேறு ஊழல் நடைபெற்றது என்று சுட்டிக்காட்டி அரசுக்கு அறிக்கை அனுப்பப்பட்டிருக்கு அந்த அறிக்கை அடிப்படையில் ஆதாரத்தோடு அறிவிச்ச கொடுத்திருக்கிறாங்க இன்னும் எஃப்ஐஆர் போர்ட்ல இருந்து அரசாங்கம் அதை என்னன்னு கேளுங்க அதை கேட்க மாட்டேங்க நீங்களே அதே போல கிட்னி முறைகேடு இந்த அரசாங்கமே கண்டுபிடிச்சு அதுக்கு ஒரு குழு போட்டு குழு போய் ஆய்வு செய்து முறைகேடு நடந்தது உண்மை என்று அரசுக்கு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு இதுவரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்து அது யாருடைய மருத்துவமனை திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய மருத்துவமனை அதனால நடவடிக்கை எடுக்கல இதையெல்லாம் கேள்வி கேளுங்க விவாதம் ஒரு தயவு செய்து ஊடகம் ஒரு டிவி ஆகுது ஒரு தொலைக்காட்சியாவது இந்த கிட்னி முறைகேடு நடந்தது விவாதம் எங்க தும்புனா அதிமுக தும்புனா விவாதம்

லேப்டாப் நாங்க தொடர்ந்து வலியுறுத்திட்டோம் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நம்முடைய விஞ்ஞான கல்வி நம்முடைய மாணவர்கள் திறமையான மாணவராக உலகத்தரத்திற்கு ஏற்ற கல்வி விஞ்ஞான முறையில் கொடுக்க வேண்டுவதற்காகத்தான் மாண்பு தேதியம் புரட்சி தலைவி அம்மாவர்கள் சிந்தனையில் ஒதுக்கப்பட்ட இந்த மடிக்கணி திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும் சொன்னோம் அதிமுக ஆட்சி இருக்கின்ற வரைக்கும் சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் மணிக்கு நின்று மாநாட்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு நாலாண்டு காலமாக கிடப்பட போட்டு இப்பொழுதுதான் அந்த மடிக்கணி கொடுப்பதாக அறிவித்து முதற்கட்டமாக கொடுத்திருக்க செய்தி வந்திருக்கு நாங்க பார்த்தேன் இத கொடுப்பதில் நாங்க வரவேற்க எந்த மாற்று கருத்து ஏன்னா இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்த திட்டம் அந்த திட்டத்தை இவர் இப்பதான் கடைபிடிக்கிறாங்க இதை ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டவாறு இந்த ஆட்சி அமைந்தவுடன் மாணவ செல்வங்களுக்கு இந்த மடிக்கணினி கொடுக்கப்பட்டிருந்தா பயனுள்ளதா இருந்தது சரி எதற்காக கொடுக்கறீங்க நடைபெறுகின்ற தேர்தலில் இந்த மாணவருடைய வாக்கு தேவை அதற்கு தான் இந்த லேப்டாப் ஒழிய மாணவன் நலனுக்காக கொடுக்கல மாணவனுக்கு நன்மை கிடைப்பதற்காக கொடுக்கல அப்படி கொடுக்குவதாக இருந்தால் இந்த அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்லூரி திறப்பதற்கு முன்பு கல்லூரி திறந்த முறை கூட பரவாயில்ல அப்பவும் கொடுக்கல அப்ப கல்லூரி சேர்ந்த மாணவர்கள் கடனை உடனே வாங்கி லேப்டாப்பை வாங்கி படிச்சிட்டு இருக்கிறாங்க அதாவது இன்னைக்கு மூன்றாண்டு நிறைவு பெற போகுது இன்னும் ரெண்டு மாசத்துல மூன்றாண்டு நிறைவு பெற்று மாணவர்கள் வந்து வெளியே போறாங்க அப்போ இந்த லேப்டாப் கொடுக்குறீங்க அதனால என்ன பையன் ஆக இந்த அரசோடைய நோக்கம் என்ன தேர்தலில் அவருடைய வாக்கு கிடைக்கணும் அதுதான் நோக்கம் மாணவர்களுக்கு நல்லது செய்தோம் நன்மை செய்த நோக்கமே இல்லை அப்படி உண்மையிலேயே மாணவர்களுக்கு நல்லது செய்தோம் இந்த அரசா எண்ணி இருந்தா நாங்க வைத்த கோரிக்கை இந்த ஆட்சி ஏற்பட்ட உடனே நாங்க கோரிக்கை வச்சோம் நீங்க தொடர்ந்து நம்முடைய மாணவ அண்ணா தீவுக்கு ஆட்சியில் வழங்கி வந்த அந்த லேப்டாப் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம் அந்த கோரிக்கை நிறைவேற்றுவதை நீங்க நாலு ஆண்டு காலம் கொடுத்திருக்கலாம் அதாவது இப்போ எல்லாமே தேர்தல் நோக்கி தான் இந்த அரசு பயணம் பண்ணிட்டு இருக்குது மக்களுக்கு நன்மை செய்வதற்காக கொடுக்கல மக்கள் படிக்கின்ற கஷ்டத்தை பார்த்து கொடுக்கல அறிகின்ற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மக்களுடைய செல்வாக்கு இழந்து விட்டார்கள் தோல்வி பயம் வந்துட்டது அதுல எப்படி இப்படி எல்லாம் இந்த மக்களை ஏமாற்றி விஞ்ஞான முறையில அவருடைய வாக்குகளை பெறுவதற்கு தான் தந்திரமா இந்த ஸ்டாலி அவர்கள் அறிப்பு அறிப்பை வெளியிட்டு இருக்காங்க அதன் அடிப்படையில் தான் குடும்ப அட்டைக்கு தினம் மூவாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க ஏற்கனவே திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியில் இருக்கின்ற பொழுது நான் முதலமைச்சர் இந்த காலத்துல அண்ணா திமுக ஆட்சி நடைபெற்ற போது குடும்பத்தைக்கு ஏன் ரெண்டாயிரத்தி ரூபாய் கொடுக்குறீங்க ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும்னு இதே முதலமைச்சர் கோரிக்கை வச்சார் அந்த அடிப்படையில தான் நான் பதினஞ்சு நாளுக்கு முன்பாகவே என்னுடைய எழுச்சி பயணத்தின் போது கூட்டத்தில் தெரிவித்தேன் சாயின் அவர்களே நீங்க ஐயாயிரம் ரூபா குடும்பத்தை கொடுக்கணும்னு கோரிக்கை வச்சீங்க அது அடிப்படையில இந்த மூன்று ஆண்டு மூலமாக பொங்கல் தோப்பு தான் வழங்கப்பட்டது பொங்கல் பரிசு கொடுக்கல அதன் அடிப்படையில இது உங்களுக்கு இறுதி ஆண்டு இனிமேல் திமுக ஆட்சிக்கு வருவது என்பது இயலாத காரியம் கடைசியிலாவது மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கின்ற அடிப்படையில் எல்லா குடும்பத்துக்கும் ஐயாயிரம் வழங்க வேண்டும் நீங்க வைத்த கோரிக்கை தான் இப்ப நான் சொல்றேன்னு சொல்லிடுறேன் ஆனா இப்ப மூவாயிரம் தான் கொடுத்திருக்கிறாங்க தெரியல எனக்கு நான் தான் வந்திருக்கு எனக்கு தெரியல அது முதல்ல விவரம் முழு விவரம் கிடைத்த பிறகு அதுக்கு உண்டான பதில் சொல்றேன் தாங்க எல்லாமே தேர்தலை நோக்கி கொடுக்கப்பட்ட அறிவிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் நிறைவேற்ற முடியாத அறிவிப்புகள் எல்லாம் அறிவிச்சாங்க அறிவிச்சபடி அந்த தூய்மை பணியாளர்கள் கேட்கிறாங்க இந்த அரசாங்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் என்னென்ன வாக்குறுதி கொடுத்தீங்களோ அந்த வாக்குறுதி அடிப்படையில் தூய்மை பணியாளர்கள் வந்து அரசாங்கத்தை கேட்கறாங்க அவர் கேட்கறது நான் தானே நீங்க கொடுக்கப்பட்ட வாக்குறுதி தானே கேட்கறாங்க நீங்க கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அடிப்படையில் தான் நாங்க வாக்களிச்சோம் நீங்க முதலமைச்சர் ஆகிருக்கிறீங்க உங்களுடைய ஆட்சி வந்திருக்குது அதனால நிறைவேற்ற அவர்கள் போராட்டம் நடத்திருக்காங்க ஆனா இந்த அரசாங்கம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை எப்பொழுதும் நிறைவேற்றிய சரித்திரம் கிடையாது திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அதுபோல ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அறிவிச்சாங்க அதுல நாளில் ஒரு பங்கு விட நிறைவேற்றல இதுதான் உண்மை யதார்த்தம் இது மட்டும் இல்ல இன்னைக்கு தமிழகத்துல பல போராட்டம் நடக்குது விவசாயிகள் போராட்டம் தொழிலாளர் போராட்டம் செவிலியர் போராட்டம் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் தூய்மை பணியாளர் போராட்டம் இப்படி எல்லா தரப்புமே இன்னைக்கு போராட்டத்துக்கு வந்துட்டாங்க வீதியில வந்து போராடிட்டு இருக்காங்க இன்றைக்கு தமிழகம் ஒரு போராட்ட களமாக மாறிவிட்டது இந்த ஆட்சி விரைவில் அகற்றப்படும் என்று இதில் இருந்து தெரிகிறது நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் அமைக்கப்பட்ட கூட்டணி அதிக இடங்களில் வென்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெருமையான ஆட்சி அமைக்கும் இவ்வளவு பெரிய ஊழல் எந்த மாநிலத்தில் நடக்கல தமிழ்நாட்டில் தான் அதுக்கெல்லாம் மக்கள் உரிய தீர்ப்பை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அளிப்பாள் என்று சொல்லி அனைத்து ஊடகங்களுக்கும் நன்றி வணக்கம் ആ ഇത് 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 എന്ത് പക്ഷേ എന്ത് പാർക്കും